ஹாய் நண்பர்களே, இப்போ என்னென்னா புது கிரில் செய்கிறதுக்கு சென்னையிலேருந்து மாஸ்டர் வந்திருக்காப்புல. சென்னையிலேருந்து கொண்டு வந்திருக்கோம். இப்போ அதுக்கான ஸ்டாண்டு செய்கிறதுக்கு அவர் சொல்லுவாப்புல, அதுக்கு தகுந்த மாதிரி செய்ய போகிறோம்.
இப்போ கிரில் கம்பியை வச்சு நம்ம கிரில் சுட போகிறோம். தேஜஸ்ரீ சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இதோ இப்போ ஆரம்பிக்க வேண்டியதான். இதோ உங்களுக்காக ஆரம்பிக்கிறோம். இப்படி போட்டுடலாம். என்ன
போதும். இப்போது கம்பி ஆடாத அளவுக்கு மாறி மாறி கட்டிக்கலாம். கட்டியாச்சு. இதே மாதிரி அந்த பக்கம் அடிச்சுக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமும் ஸ்டாண்ட் ரெடி பண்ணியாச்சு. கம்பி சமமாக இருக்கான்னு செக் பண்ணிக்குவோம். பரவாயில்ல, அருமையாக இருக்குது. அடுத்தது அடுப்பை பற்ற வச்சு என்னென்ன ஜாமான்னு உங்களுக்கு காட்டுறோம். திரும்ப
நம்ம கிரில்லுக்கான மசாலா ரெடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிக்கன் மசாலா போட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா. நம்ம வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் மசாலா போட்டுக்கிறோம். கரம் மசாலா, சில்லி பவுடர்
அப்படி அப்படி நிறுத்திய
பவுடர் போட்டுக்கிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா கரம் மசாலா போடுறோம்.
கரம் மசாலா,
கரம் மசாலா ஓப்பன் ஆகலை, ஓப்பன் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா கரம் மசாலா போடுறோம்.
கரம் மசாலா
கரம் மசாலா ஓப்பன் ஆகலை, ஓப்பன் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அடுத்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடியே நம்ம சிக்கன் மேலே மஞ்சத்தூள் விட்றோம், அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம் மஞ்சத்தூள். பார்த்தீங்கன்னா
தேவையான அளவு தண்ணி,
தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கிறோம்.
சால்ட்,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதில்
நம்ம சால்ட்டு
ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு ஃப்ரெண்ட்ஸ். உப்பு போட்டு நல்லா மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம்.
தொடர்ந்து எங்கள் வீடியோ பார்த்துக்கிட்டே இருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம முழு ஆடு ஒன்று செய்யலான் இருக்கோம் அடுத்த வாரம். எங்கள் வீடியோ தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. ம்
ஒரு நாள் என்ன செய்யலாம், எண்ணெய் ஊற்றி அழகாக கடுகு போட்டு மிளகாலாம் போட்டு இந்த சட்னி தூக்கி கொண்டு கிண்டுனா தோசைக்கு ரெடி. அழகாக இருக்கும், சாப்பிட்லாம்.
ஹா காஸ்
ரெடி பண்ணிட்டோம். நல்லா கிழிச்சு விட்ருக்கோம். எதுக்காக இந்த கிழிச்சு விட்றது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மசாலா இறங்குறதுக்காக கிழிச்சு விட்ருக்கோம். மசாலாவும் ரெடியாக இருக்குது இருக்குது நம்ம மசாலாவை அப்ளை பண்ணிக்கலாம்.
அப்ளை பண்ணிக்கலாம். விடுங்க வாங்க.
நல்லா பார்த்தீங்கன்னா இந்த கிழிச்சு விட்ட சைடெலாம் நல்லா கொஞ்சம் ஏற்றிக்கலாம் மசாலா நல்லா உள்ளே.
அருமையாக இருக்கும் இப்போ சுட்டு சாப்பிட்டா கிரில்லு
ஆமாம்
பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக நம்ம சுட்டு சாப்பிட போகிறோம்.
உடம்புக்கு இதான் ஹெல்த்து.
நண்பர்களே,
எல்லா சைடும் நம்ம இது பண்ணிக்கலாம்.
இப்பயே ருசி இப்பயே ருசி தூக்குது.
எத்தனை தடவை சொல்கிறது?
கிட்ட பாருங்க எப்படி இருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கிழிச்சு விட்ருக்கோம். இந்த இதில் உள்ளெல்லாம் நல்லா மசாலா போகிற மாதிரி நல்லா உள்ளெல்லாம் தடைக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா மசாலா உள்ளே ஏறுற மாதிரி தடைக்கலாம்.
உள்ள நிறைய
இதெல்லாம் நல்லா மசாலா தடவிக்கிறோம். நல்லா பார்த்தீங்கன்னா நம்ம மசாலா நல்லா அப்ளை பண்ணிட்டோம். மசாலாவை நல்லா லெக்கிலெல்லாம் நல்லா கீறி விட்டு நல்லா உள்ள வரைய ஏற்றி வச்சு மசாலாவை உங்களுக்கே நீங்களே பார்த்தா தெரியும் எப்படி விட்டுருக்கணும். நீங்களும் செய்யும் போது அப்படி செஞ்சு சாப்பிடுங்க, நல்லா ருசியாக இருக்கும். மசாலா நல்லா உள்ளே ஏறும் அப்போ தான்.
இங்க பாருங்க.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மசாலா பார்த்தீங்கன்னா நல்லா மசாலாவை நல்லா அப்ளை பண்ணி நல்லா ஏற்றிக்கிட்டோம். இதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னா இதில் நம்ம ஒரு கம்பி குத்தி கம்பியோட கம்பியை நல்லா கட்டி நம்ம அதை வச்சு சுத்த சுட ஆரம்பிச்சிடலாம்.
சரி.
ம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கம்பியை உள்ளே விட்டு நம்ம நல்லா கிரிப்பாக கட்டிக்கலாம். என்ன தந்தூரி செய்கிறதுக்கு.
இதில் இதில் விடுங்க. இன்னொரு அதில் ஒரு ஹோல்ஸ் இருக்குது. கரெக்டு வளைச்சு விடு.
ம்
எங்கே விட்ட?
இல்லை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கால் பகுதி, இந்த கழுத்து பகுதி இதை வந்து இப்படி சுற்றும் போது அது கம்பியத்தோடு சுற்றும் போது அதுவும் சுற்றணும்.
நகராத அளவுக்கு தள்ளுங்க. நீங்கள் தள்ளுங்க.
அதுக்காக நம்ம கட் பண்ணி கட்டிக்கலாம். அது ஈவனாக வச்சுக்கலாம், நடுவில் வச்சுக்கலாம். வச்சுட்டு இதோட இது
அது எல்லாம் பார்த்து எதுக்கு எனக்கு தான் தெரியும். அதிரச்சு கை வச்சுருந்தாக்கா விளக்குற மாதிரி.
மக்கள் இப்படி குத்துங்க.
ஒரு கம்பி ஒன்று தாண்டா பத்தும்.
கொண்டு இன்னொன்று இன்னொன்று நண்பா, இன்னும் அந்த காலையும் சேர்த்து கட்டு.
அதான் தான் இரு ஒன்று ஒன்று.
கொண்டு கொண்டு வருமா?
ம் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா
டைட் பண்ணி
ஃப்ரெண்ட்ஸ் இதை பார்த்தீங்கன்னா கட்டியாச்சு. கட்டி நம்ம இது இப்படி கம்பியை சுற்று சுற்றும் போது அதுவும் சேர்ந்து சுற்றும்.
இப்படி போட்டோம்.
ம்
இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அடுத்தது
அடுத்து அடுப்பை பற்ற வச்சுக்கலாம்.
அடுப்பு பற்ற வச்சுக்கலாம்.
இப்போ விறகு குச்சி விறகு போட்டிருக்கோம்.
கொஞ்சம் பற்ற வைக்கலாமா? வை வை.
இது மேலே கற்பூரத்தை வச்சுக்கலாம்.
கற்பூரம் வைக்கிறதுக்கு வந்து பக்திக்கெலாம் இல்லை, நம்ம அதை எரியணுங்கிறதுக்காக தான்.
கற்பூரம் மாதிரி கப்புன்னு பிடிக்கணும். பிடிச்சிட்டு பார்த்தீங்களா, அதான் கற்பூரம்.
ம்
கப்புன்னு பிடிக்கணும்.
கப்புன்னு பிடிக்கும்.
ஆமாம்.
எப்படி
இப்போ சிறு சிறு குச்சிகளை வச்சு தீயை மூட்டிக்கலாம்.
சின்ன சின்ன குச்சி எடுத்து கொடு, எங்கள்கிட்ட கொடுறா. நீங்கள் சொன்னால் செமையாக இருக்குது வரப்போ.
வெளியே இருக்கு நண்பர்களே.
அடுப்பு இப்போ எரிய ஆரம்பிச்சிட்டு
அடுப்பை பற்ற வச்சாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நேராக கோழியை ஆல்ரெடி கம்பி கட்டி வச்சுருக்கோம். அதை வச்சு லோட் பண்ணி சுட ஆரம்பிக்க வேண்டியதான்.
இன்னும்
ம்
நல்லா தக தகன்னு எரியுது.
ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பார்த்தீங்கன்னா கோழி ஆல்ரெடி கட்டி வச்சுருக்கோம். இதை இப்போ அந்த எரியிற தீயில வைக்க போகிறோம்.
தீ கட்டு வச்சிடலாம்.
அருமையா இருக்குங்க.
ஃப்ரெண்ட்ஸ்
இங்க பாருங்க, நெருப்பு அப்படியே எரியுதுங்க.
கரெக்டாக சுட்டுட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த சுட்டு தள்ளணும் நெருப்பு லேசாக தள்ளி உட்காந்துச்சு.
ம்
ஏய் நீ ஒன்றும் பண்ணாத இரு.
அதுக்குதான் இது வைக்கிறேன்.
காற்றடிக்குது நம்ம அந்த சைடு.
ம்
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ரொட்டேட் பண்ணிக்க வேண்டியதான். ரொட்டேட் பண்ணால் சுற்றி இப்போ அப்பப்போ ஆயில் தடவிக்கணும்.
அடுப்பு அடுப்பு நெருப்பு பாரு, நெருப்பு பற்ற வைக்கிறதுக்கு நீ பாரு மணி. கட்டை பெரிய கட்டையாக வை, எடுத்து பெருசு பெரிய குச்சி வை, பெரிய பெரிய குச்சி வை எடுத்து. அது வைக்காத. ஆ இந்த சைடு மேலே ஏற்றின மாதிரி வையா, அப்படி வை.
ம்.
இருக்கு இருக்கு, கொஞ்சம் உடச்சிக்கலாம்.
நல்லா மணமாக இருக்குங்க. வா, வாடை அடிச்சு தூக்குது. வா.
உடச்ச குச்சி வை எடுத்து. ஏன்டா உட்காந்துருக்க? எடுத்து இங்கே நல்ல வருவா இருந்தால் எடுத்து இங்கே வையா.
இது நல்லா வேகணும். இது நல்லா வேகணும். வெந்து வந்தால் டேஸ்ட்டாக இருக்கும்.
ரிசல்ட் அருமையாக இருக்கும்.
அயனோஸ்லாம் ரெடி பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். தொட்டு சாப்பிட்றது தான் அடுத்த வேலை.
ம்.
ஸ்பீச் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்த கிரில் சிக்கன் ரெடி ஆகிட்டு இருக்கு. இதுக்காகவே நண்பர் பார்த்தீங்கன்னா நமக்கு நம்மளுடைய தெரிஞ்ச நண்பர் தான். அவர் நம்மளை வர சொல்லியிருந்தார் இந்த கிரில் சிக்கன் செய்யணும்னு சொல்லி. அதனால் பார்த்தீங்கன்னா நேற்று நண்பருக்காக சென்னையிலேருந்து வந்தேன். செஞ்சிகிட்ருக்கோம் பாருங்கள். ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ம் இரு இரு வேகட்டும் வேகட்டும்.
இயற்கை முறையில் கொஞ்சம் ஆயில் கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கலாம்.
ஏ சுற்றுங்க சுற்றுங்க.
சவுண்டு வரலண்ணா
நீட்டாக செஞ்சுக்கிட்டேன்.
நீட்டாக லைட்டாக பொறுத்து லைட்டாக. ஆ, அதே அப்படி இப்படி இப்படி பண்ணி விடுவோம்.
கையே கிட்ட கொண்டு போக முடியாது இப்போ.
ம், உஷாராக தான் இருக்கு.
சும்மா லைட்டாக அப்படியே இது பண்ணுங்க.
நெருப்பா அருமையாக கடி விட்டுருக்கியா? ஓ, எரியுது இருக்கு.
இந்த ஊர்
அப்படியே வெறுமை கொஞ்சம் ஒன்று சேர்த்து விடு. இந்த விறகெல்லாம் கொஞ்சம் கம்மியாகிடுச்சுல, ஒன்று சேர்த்தினா கொஞ்சம் சேர்ந்த மாதிரி எரியும்.
இல்லை இல்லை கரெக்டாக கரெக்டாக இருக்குது. ஒரு மைல்டாக ஏறிட்டான்.
ம்
சுத்தம் ஓட்டு.
அப்புறம் ஏதாவது கட்டின கம்பி பார்த்தீங்கன்னா அப்போ இருக்கும்போது நல்லா டைட்டாக கட்டினோம். அது வேக வேக என்ன ஆயிடுச்சுன்னா அதுவாகவே லூஸ் ஆயிடுச்சு. அதனால் கொஞ்சம் நம்ம ஒரு குச்சியை ஒன்று பயன். ஆதி காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் எல்லாம் இந்த மாதிரி கறியெல்லாம் ஆதி காலத்துலலாம் சுட்டு தான் சாப்பிட்டாங்க. இப்போது அது இப்போ சுட்டு சாப்பிடவும் தந்தூரி கிரில்லுன்னு சொல்லி அப்டேட்டாக நேமு மாறிடுச்சு. மற்றபடி ஒன்றும் இல்லை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம வெற்றிகரமாக செஞ்சு முடிச்சிட்டோம். மணி இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மணிக்கு ஆரம்பித்தோம். இதை பற்ற வச்சு எல்லாம் எடுக்கிறதுக்குள்ளே மணி இப்போ ஒன்று நாற்பத்தஞ்சு ஆகுது. முக்கால் மணி நேரம் ஆயிடுச்சு. அதை எடுத்துக்கலாம் கம்பிலேருந்து.
கம்பி பார்த்தீங்கன்னா சுடுது இப்போது கட்டு கம்பி. அதனால தான் நம்ம வந்து நோஸ் பிளேயரை வச்சு எடுக்கிறோம். கட்டிங் பிளேயரை கட்டிங் பிளேயரை வச்சு
நல்லா இருக்காது.
பகை நல்லா கதா யாரும் நிற்கிது.
நண்பர்களே, இப்போ வந்து கிரில் வந்து முழுக்க வெந்துருச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா நம்ம சாப்பிட போகிறோம். வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். இப்போ நம்ம கிரில் மாஸ்டர் சென்னையிலேருந்து இருக்காரு, அவர்கிட்டேருந்து ஆரம்பிச்சிடலாம். சாப்பிடுங்க.
பார்த்தீங்கன்னா நல்லா லெக் பீஸாக எடுத்துக்கிறோம். தந்தூரி நல்லா முறையாக வெந்திருக்கு. டேஸ்ட் பண்ணி பார்த்தலாம் எப்படி இருக்குன்னு.
அப்படியே எனக்குலாம் கொடுங்க கொஞ்சம்.
சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ், வேறு லெவலில் இருக்குது டேஸ்ட்டு. நண்பரும் சாப்பிட்டு பார்க்க போகிறாங்க. எல்லாரும் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள்.
ஏ ஆள் கொஞ்சம் கொஞ்சம் இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். அதனால் இப்போ மாஸ்டர் தான் ஆள் கொஞ்சம் கொடுக்குறாரு. டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஒன்றா சாப்பிட்லாம்.
எல்லாம் நண்பர்களே, ஆனியன் எடுத்துக்கலாம்.
வாங்க நான் சாப்பிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது.
ஆனி ஆனியன் எடுத்துங்க,
இதில் ஆனியன் ஒரு பீஸு,
தக்காளி,
நான் லைட்டாக ஒரு தக்காளி, ஆனியன், ஆனியன்
தக்காளி, இது ரெண்டுத்தையும் வச்சு
சாப்பிட்டு பாருங்கள் எப்படின்னு பார்ப்போம்.
லைட்டாக லெமன் புழிஞ்சிக்கிறாங்க.
எல்லாம் சாப்பிட்டு பார்த்துட்டு ஒருத்த ஒருத்தங்களாம் சொல்லுங்கள்.
சூப்பர், அருமை நண்பர்களே,
வேற லெவல் நண்பர்களே.
சூப்பராக இருக்குங்க. அருமை நண்பர்களே.
வேறு லெவலில் இருக்குது. நாங்கள் எதிர்பார்த்ததை விட நல்லா அருமையாக வந்துருச்சு. இந்த அளவுக்கு வரணும்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. நல்ல டேஸ்ட்டாக வந்திருக்கு. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸுங்களோட சேர்ந்து செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு வந்து டேஸ்ட்டுங்கிறத தாண்டி உங்களுக்கு மன நிம்மதியும் ஃப்ரெண்ட்ஸுங்களோட செய்யும் போது அது ஒரு சந்தோஷமாக இருக்கும். எல்லாம் என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தொடர்ந்து இந்த வீடியோ பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். தேஜஸ்ரீ சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தபடியாக பார்த்துருக்கோம். நீங்கள் தொடர்ந்து எங்கள் சேனலை பார்த்துட்டு இருங்க. ஆதரவு கொடுங்க நண்பர்களே. ரொம்ப நன்றி நண்பர்களே.
ரொம்ப நன்றி.
பாய் பாய்.
பாய்.
Bye friends.